வணக்கம். இதுக்கு முந்தைய பதிவில் மல்லிகை ஹோய் அப்படிங்கிற பாட்டை பார்த்தோம். இன்றைக்கி ஒரு ஹோய் பாட்டு தான், ஆனால் அது வேறு ஹோய். இது என்ன ஹோய்னாக்க, ஒடிவது போல் இடை இருக்கும் இருக்கட்டுமே ஹோய், அந்த ஹோய். இது வந்து பிரபலமான பாடல் தான், நிறைய பேர் கேட்டிருப்பீங்க. இதயத்தில் நீ படத்தில் இடம்பெற்ற பாடல். படம் வெளிவந்த ஆண்டு 1963. பாடல் காட்சி நடித்தவர்கள் ஜெமினி கணேசனும் தேவிகாவும். பாடல் எழுதியவர் கவிஞர் Vaali. இந்த பாட்டில் வந்து pallavi 2 வரி, ஒவ்வொரு சரணமும் ரெண்டு ரெண்டு வரி தான், 3 சரணம் இருக்குது. ஆனால் அதை வச்சு இவ்வளோ ஒரு கிட்டத்தட்ட ஒரு 3 நிமிஷம் 40 வினாடிகளுக்கு இந்த பாட்டை வந்து அவர் மெல்லிசை மன்னர்கள் அதை இசை அமைச்சிட்டாங்க. இதில் நிறையா மேஜிக்லாம் பண்ணியிருக்காங்க. பாட்டை கேட்டாலே அப்படியே ஒரு மெய்மறக்க செய்யும் பாடல். அவ்வளோ இனிமை, இனிமைனா அவ்வளோ இனிமை. இந்த ப்ரிலியூட்லேயே ஆரம்பிச்சிடும். இதில் வந்து இதுலேயும் பியானோ பயன்பாடு உண்டு. மல்லிகை ஹோயை வந்து பியானோ பெருமளவில் பயன்படுத்தப்படுது. இதில் வந்து பியானோ வந்து ஓரளவுக்கு பயன்படுத்தப்பட்டிருக்கிறது. பியானோ, guitar, flute, violin எல்லாம் இருக்கையில். முதல்ல ப்ரிலியூட் ஆரம்பிக்கும். ப்ரிலியூடு வந்து ஒரு ஃபாஸ்ட்டு guitar நினைக்கிறேன். அது violin, ஃப்ளூ எல்லாமே இருக்குது. அந்த ப்ரிலியூடு முடிஞ்ச உடனே ஒரு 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 அரை வினாடி சைலன்ஸ் இருக்கும். டக்குன்னு pallavi ஆரம்பிக்காது. இப்போ இது ப்ரிலியூட் முடிஞ்சோடனே ஒரு ஆஃப் அன் ஹவர், ஒரு ஆஃப் செகண்ட் ஒரு கேப் கொடுத்துட்டு, ஸ்பேஸ் கொடுத்துட்டு அப்புறம் வந்து ஒடிவது போல் இடை இருக்கும் அப்படின்னு பிபிஎஸ் ஆரம்பிப்பார். அப்புறம் சுசீலா வந்து இருக்கட்டுமே அப்படிம்பாங்க. அது பொய்யார நடை நடக்கும் அப்படிம்பார் பிபிஎஸ். நடக்கட்டுமே. ஸோ இந்த பாட்டு முழுக்கவே வந்து இந்த மாதிரி ஒரு இருக்கட்டுமே, இருக்கும் இருக்கட்டுமே, நடக்கும் நடக்கட்டுமே, அந்த மாதிரி தான் வரும். பாட்டு எழுதப்பட்டதே அப்படி தான். இதை பற்றி இங்கே Vaali சொன்னார். வந்து வந்து அந்த இருக்கட்டுமே நடக்கட்டுமே இல்லாமல் கூட இந்த பாட்டு இருக்கலாம். அது ஒடிவது போல் இடை இருக்கும், அது ஒய்யார நடை நடக்கும் அப்படின்னு வச்சுக்கலாம் அந்த பாட்டை. அல்லது ஒடிவது போல் இடை இருக்கும் இருக்கட்டுமே, அது ஒய்யார் நடை நடக்கும் நடக்கட்டுமே அப்படின்னு வச்சுக்கலாம், எப்படியும் வச்சுக்கலாம் அப்படின்னு Vaali சொன்னாராம். ஸோ pallavi வந்து ஒரு 2 வரி தான். அதே மாதிரி சரணமும் 2 வரி தான் வரும். சுடுவது போல் கண் சிவக்கும் சிவக்கட்டுமே, அது சுட்டு விட்டால் கவி பிறக்கும் பிறக்கட்டுமே. 2 வரி தான், ஆனால் ரிப்பீட் பண்ணுவாங்க ரெண்டாவது வரியை. அது சுட்டு விட்டால் கவி பிறக்கும் பிறக்கட்டுமே, அது மாதிரி ரிப்பீட் பண்ணுவாங்க. இந்த பாட்டினுடைய ஒரு ஒரு ஹைலைட், அதாவது அதனுடைய உச்சம், பீக் என்னன்னு பார்த்தாக்கா இந்த ரெண்டாவது interlude தான். ஃபஸ்ட் interlude முடிஞ்சு சரணம் முதல் சரணம் முடிஞ்ச உடனே மறுபடியும் பல்லவியை வந்து ரெண்டாவது சரணம் ஆரம்பிக்கும் போது ரெண்டாவது சரணத்துக்கு முன்னால் வரக்கூடிய அந்த interlude இருக்குது பாருங்கள். அதை கேட்டிங்கனாக்கா ஒரு ஃப்ளூட்டு, அதுக்கப்புறம் ஒரு violin வரும். அப்படியே நம்மளை எங்கேயோ தூக்கிட்டு போய் எங்கேயோ ஒரு வானத்தில் மிதக்க வைக்கிற மாதிரி இருக்கும். எங்கேயோ மேலே தூக்கி கொண்டு போய் அப்படியே மிதக்க விட்டு அப்படியே கீழே இறக்குற மாதிரி அவ்வளோ அற்புதமான ஒரு அவ்வளோ சுகமான ஒரு ஒரு இசை. அந்த மாதிரி இசையை வந்து ரொம்ப ரேர், ரொம்ப ரொம்ப அற்புதமான ஒரு இது. கேட்டு பாருங்கள், தெரியும் உங்களுக்கு. ஸோ முதல் சரணத்தை பிபிஎஸ் பாடுவார், சுசீலா வந்து இருக்கட்டுமே அது மாதிரி சொல்லுவாங்க. ரெண்டாவது சரணத்தில் வந்து அவங்க சுசீலா பாடுவாங்க, இவர் சிபிஎஸ் வந்து இருக்கட்டுமே போகட்டுமே அப்படிலாம் பண்ணிட்டு இருப்பார். அதில் ரெண்டாவது சரணம் முடிஞ்சவொடனே ரெண்டு பேரும் சேர்ந்து ஒன்று பாடுவாங்க. பாடும்போது பார்த்தா ஆஹா ஆஹா தொடுவது போல் கண் மலரும் மலரட்டு மேலே பாடும். சரி பாட்டு முடிய போதுன்னு நினைப்போம், ரெண்டு பேரும் சேர்ந்து பாடுவாங்க. ஆனால் பாட்டு முடியாது, மறுபடியும் மூணாவது சரணம் தொடரும். ஆனால் ரெண்டாவது சரணம் முடிஞ்ச உடனே பல்லவி மறுபடியும் பாட மாட்டார். பல்லவி பாடாமல் மறுபடியும் அதே முதல் இன்டர்வியூவில் போயிட்டு இன்னொரு மூணாவது சரணம் போயிட்டு பாட முடியும். ஏன்னா MSV வந்து பல பாடல்களை வந்து இந்த மூணு சரணம்லாம் இருந்தாக்கா இந்த பல்லவி திரும்பி திரும்பி பாடினாக்கா கொஞ்சம் ஏதாவது போர் அடிக்குமோன்னு நினச்சிட்டு என்ன பண்ணார், அப்படியே இந்த பல்லவி கட் பண்ணிடுவார். அது இது அந்த மாதிரி பண்ணியிருக்காரு. அப்புறம் கடைசியில் ஒரு ஹம்மிங்கோட இந்த பாடல் முடியும். ஸோ மிக இனிமையான பாடல் இது. நீங்கள் கேட்டால் உங்களுக்கு தெரியும். இதை பற்றி பேசுகிறத விட இதை கேட்குறது தான் அதனுடைய அருமை உங்களுக்கு புரியும். ஸோ பாடல் இணைப்பு கீழே கொடுத்துருக்கிறேன், கேட்டு மகிழுங்கள். நன்றி, வணக்கம்.